வணக்கம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். சிம்ம ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஐந்தாவது ராசி, பஞ்சமஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான். ஜாதகம் பார்க்கையில் கேட்பாங்க, பூர்வீக சொத்துல நாங்கள் இருக்கலாங்களா, இல்லை பூர்வீக சொத்து வந்து கரெக்டாக வருமா அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் வந்து வரும். அதில் வந்து நம்ம மெயினாக வந்து சூரியனையுமே சிம்ம ராசியும் தான் வந்து ஆய்வு பண்ணுவோம். அப்படி ஆய்வு பண்ணும்போது தெளிவாக தெரியும் இவங்களுக்கு வந்து பூர்வீக சொத்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரியும். ஏன்னா காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி அப்படிங்கும்போது கிரகங்களின் தலைவர் சூரியன் அப்படிங்கிறதுனால சூரியன் வந்து நல்ல பலமாக இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு இயற்கையிலேயே வந்து எல்லாமே வந்து கிடைக்கும். எதுலேயுமே வந்து ஃபஸ்ட்டாக நிற்கிறவங்க யார் அப்படின்னா அந்த சிம்ம ராசிக்காரங்க தான். எதுலேயுமே வந்து பத்தோட பதினொன்னா போய் நின்றுட்டு கூட்டத்தில் கோவிந்தா போடுறது இந்த மாதிரி விஷயம் எல்லாமே இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருக்காது. ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக இருப்பாங்க. எதுலேயுமே நம்பர் ஒன்னாக வரணுங்கிற அந்த எண்ணம் வந்து அவங்களுக்கு இயற்கையிலேயே வந்து இருக்கும். சரி, இப்போ எப்படி இருக்குது சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். ராசி அதிபதி வந்து ராசியில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ஒரு தலைமை பண்பு, ஆரோக்கிய விஷயங்கள் சிறப்பாக இருக்கிறது, முடிவு எடுக்கிறதுல வந்து தெளிவாக எடுக்கிறது, சுய முயற்சியில் வந்து வெற்றி அடைகிறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும். நல்ல ஆரோக்கிய விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். இதில் என்ன ஒரு கலப்பு பலன் அப்படின்னா புதனும் வந்து அங்கே இருக்கிறார், கேது பகவானும் வந்து சிம்மராசிக்குள்ளே தான் வந்து இருக்கிறார். அப்படிங்கும்போது புதனுடைய தன்மைகளும் வந்து அங்கே இருக்கும், கேதுடைய தன்மைகளும் வந்து இருக்கும். புதனுடைய தன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல பேச்சாற்றல், எழுத்தாற்றல், ஆளுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, இந்த மாதிரி தன்மைகள் எல்லாமே வந்து இருக்கும். அப்புறம் வந்து புதன் அப்படிங்கிறது வந்து ஒரு படிப்புக்குரிய கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த படிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து அதிகமாக ஏற்படுத்தும் படிக்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். புதன் தான் வந்து தாய் மாமனை வந்து குறிக்கிறது, நண்பர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானாதிபதி. அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது நண்பர்கள் மூலியமாகவோ இல்லை தாய் மாமன் மூலியமாகவோ வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட்டு, ஒரு ஆதாயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சூரியனுக்கு வந்து முதன்மை நண்பர் அவர் புதன். புதனுக்கு சூரியனை பிடிக்கும், சூரியனுக்கும் புதனை பிடிக்கும். அப்படிங்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் நன்மையான பலன்களை வந்து வழங்குவாங்க. இந்த புதன் யார் அப்படின்னா உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் அதிபதி, லாபாதிபதி.
தன லாபாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறது வந்து சிறப்பு தான். அது உங்கள் ராசி அதிபதி கூட இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறது வந்து சிறப்பு தான். அப்போது தன லாபங்கள் வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். தன லாபங்கள், பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். வரவேண்டிய பணம் இருந்ததுனால கரெக்டாக வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. சிம்மராசிக்காரங்க வந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, புத்தக கடை வச்சுருக்கிறவங்க, கமிஷன் தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு வருமானம் வந்து கிடைக்கும். என்னென்னா அங்கே கேது பகவான் இருக்கிறதா வந்து ஒரு சின்ன மைனஸ். கேது பகவான் அப்படின்னாலே வந்து அது ஒரு விரக்தி கிரகம். எதுலேயுமே வந்து ஒரு ஈடுபாடு காட்டாத ஒரு கிரகம், தனிமையை விரும்பக்கூடிய ஒரு கிரகம். அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கும்போது தனிமை, ஒரு விரக்தி மனப்பான்மை வந்து சில நேரங்களில் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ராசியாதிபதி வந்து கேது பகவானை கிராஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா, ஏன்னா உங்கள் ராசியாதிபதி கேது கூட இணையிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. ஆன்மீக நாட்டங்கள் வந்து அதிகரிக்கும். ஜீவ சமாதிகளுக்கு வந்து போயிட்டு வருவாங்க. தனிமையை வந்து அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு தன்மையை வந்து ஏற்படுத்துவார். ஒரு ஞானம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. செப்டம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் அவர் கேது பகவான் கூட இணைகிறார். கேதை விட்டு வெளியே வரும்போது சனியுடைய பார்வைக்கு வந்து வர்றார். அப்போ ரெண்டு பாவ கிரகங்களுடைய தொடர்பு வந்து உங்கள் ராசி அதிபதிக்கு இருக்கிறதுனால செப்டம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு வந்து நீங்கள் கவனமாக கடக்க வேண்டிய ஒரு மாதம்னே வந்து சொல்லலாம். உங்கள் ராசிக்கு தனாதிபதி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் செப்டம்பர் பதினாறாம் தேதி வந்து அவர் சிம்ம ராசியை விட்டு கன்னி ராசிக்கு வந்து பயிற்சியாகி அங்கே ஆட்சி உச்சம் வந்து அடைவார். தனாதிபதி லாபாதிபதி வந்து ஆட்சி உச்சம் அடைகிறது வந்து சிறப்பு தான். குடும்ப விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். தன விஷயங்களில் வந்து ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு அது எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு பாக்கியாதிபதி சுகஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னா செப்டம்பர் பதினாலாம் தேதி வந்து அவர் கன்னி ராசியை விட்டு துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அதாவது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அப்போ பாக்கியாதிபதி வந்து மூன்றாம் இடத்துக்கு போய் பாக்கி ஸ்தானத்தையே பார்க்குறது வந்து சிறப்பு தான். அப்போ ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு என்ன வந்து கிடைக்கணுமோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வந்து வந்துடும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கிய யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் வந்து லாபஸ்தானத்தில் அமர்ந்து தன்னோட ஏழாம் பார்வையை வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டை வந்து பார்வை செய்கிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. பஞ்சமாதிபதி வந்து பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறது வந்து சிறப்பு. அப்போ அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குழந்தை பிறப்பு, குலதெய்வ வழிபாடு, தெய்வ அனுகிரகம் இதெல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உள்ளுணர்வுகள் வந்து சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே வந்து அது முன்கூட்டியே தெரிஞ்சிடும். இந்த பிரச்சனை நமக்கு வரப்போகுது அப்படிங்கிறது உங்கள் மனசு முன்னாடியே வந்து காமிச்சிரும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி வந்து ஐந்தாம் வீட்டை பார்க்கும்போது அந்த உள்ள உணர்வுகள் வந்து நல்ல முறையில் வந்து வேலை செய்யும்.
அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால உங்களுக்கு அஷ்டமச்சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து நடந்துட்டு இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காதீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டில் சனி போகும்போது சனி தான் வந்து தொழில்காரகன், கர்மாக்காரகன் வந்து சொல்லக்கூடியவர். அவர் உங்கள் ராசிக்கு எட்டில் போகும்போது தேவையில்லாத மனஸ்தாபங்களை வந்து ஏற்படுத்துவார். அதனால் இந்த காலகட்டங்களில் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்காதீங்க. வேலைக்காரங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையுமே இறங்காமல் இருக்கிறது வந்து சிறப்பு. அடுத்தவங்களுக்கு வந்து ஜாமீன் போடுறது, பணத்தை வந்து கடனாக வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் பண்ணாமல் இருக்கிறது வந்து சிறப்பு. சிம்மராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி அந்த ரெண்டு நாட்கள் வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்து பயணிப்பார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதியுடைய பார்வை வந்து அந்த கோச்சார சந்திரனுக்கு விழுகும். அப்படி விழுகும்போது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அவர் பயணிக்கும்போது அற்புதமான அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து அந்த ரெண்டு நாட்கள் வந்து நடக்கும். அந்த ரெண்டு நாட்களில் வந்து நீங்கள் முக்கிய விஷயத்துக்காக வந்து அந்த ரெண்டு நாட்களை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த ரெண்டு நாட்கள் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படிங்கும்போது நல்ல விஷயத்துக்காக அந்த ரெண்டு நாட்களை வந்து பயன்படுத்திக்கங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு அதுக்கப்புறம் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து மிதுன ராசியில் வந்து பயணிப்பார். அதாவது உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வந்து குருவுடைய இணைவோடு வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது அந்த ரெண்டு நாட்களும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான நாட்களாக இருக்கும். ஏன்னா குருவுடைய இணைவில் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் போகும்போது நீங்கள் எந்த விஷயத்தில் வந்து ஈடுபட்டீங்கனாலும் அன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனையவே வந்து கொடுக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா செப்டம்பர் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து பயணிப்பார். அது சனிகோட இணைஞ்சு வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் முக்கிய முடிவுகள் வந்து எதுவுமே எடுக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. அன்னைக்கு ரெண்டு நாளைக்கு மட்டும் யாருக்கிட்டையும் ஆர்குமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாமல் இருக்கிறது வந்து சிறப்பு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது கிழக்கு திசை வந்து நல்லா அதிர்ஷ்டமான திசையாக இருக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ஆரஞ்சு கலர் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான கலராக இருக்கும். அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்றாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக வந்து பயன்படுத்தலாம். வழிபாடுன்னு பார்க்கும்போது ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கு அதி தெய்வம்னு சொல்லப்படக்கூடிய சிவன் வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அது ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பௌர்ணமி நாளில் வந்து கிரிவலம் போகிறதும் வந்து நல்லா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து கொடுக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான கன்னி ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.